அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். புலனடக்கம் இல்லாமல் பொய் சொல்லி திரியும் ஒருவன் தலையை முண்டிதம் செய்து கொள்வதால் முனிவனாகிவிட மாட்டான். இச்சைகளுக்கும் பேராசைக்கும் அடிமைப்பட்டிருக்கும் ஒருவன் முனிவனாயிருப்பது எங்ஙனம்? இது முதல் பாடம். பாவ உணர்ச்சிகள் சிறியவையாயினும் பெரியவையாயினும் அவைகளை எப்போதுமே அடக்கி ஆள்பவனே முனிவன் எனப்படுவான். ஏனெனில் அவனே தீமை அனைத்தையும் அவித்தவன். இது இரண்டாவது பாடம். இதில் முதல் பாடத்தை படிக்கும் பொழுதே நமக்கு தெரிந்துவிடும், திருவள்ளுவர் சொல்லுகின்ற மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின் என்ற திருக்குறளினுடைய பொருளாகத்தான் இருக்கிறது. தலையை முண்டிதம் செய்து கொள்வதால் மட்டுமே ஒருவன் முனிவனாகிவிட மாட்டான். வெறும் தலையை மட்டும் முண்டிதம் செய்து கொண்டு, முண்டிதம்னா மொட்டை அடித்துக் கொண்டு, மொட்டை அடித்து கொண்டு விட்டு புலனடக்கம் இல்லாமல் பொய் சொல்லி திரிந்தால் அவன் எப்படி முனிவன் ஆவான்? சமீபத்தில் பார்த்தோம் இல்லையா, ஒரு பிரபலமான பீடாதிபதி எப்படிலாம் அலைஞ்சி திரிஞ்சு அவருக்கு இதுக்கு உதாரணமாக வாழ்ந்தாருன்னு பார்த்தோம். அந்த அவங்க சம்பிரதாயம் வரைக்கும் ரொம்ப சரியாக வச்சுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் புலனடக்கமும் இருக்காது. கோர்ட்டிலே போய் சத்தியம் சொல்லி எனக்கு யாருன்னே தெரியாது அந்த கூலிப்படை அதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் போலீஸு கஸ்டடியில் இவன் தான் அடையாளம் காட்டுறது முன்னாடியே காமிச்சிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் பொய் சத்தியம் பண்ணுறது, இந்த அளவுக்குலாம் கூட கெட்டு போயிருப்பாங்க. பெரிய ஆச்சாரியா, பெரிய விழா, இந்த கூட இருக்கிறவனும் அப்படி அப்படி அப்படியே அதை லட்டு பூந்தின்னு ஆக்கி அதை அப்படியே பெருசாக்கி ஒரு இது ஏற்படுத்துவாங்க, ஒரு ஃபேக் இமேஜ் ஏற்படுத்துவாங்க. அது அவனுக்கு எக்ஸ்பர்ட் ஆகும். அதில் நிறைய ஜனம் விழுந்துருவாங்க. விழுந்து வீணாக தான் போவான். அவங்களும் வீணாக போனாங்க, அவங்களை நம்புறவங்களும் வீணாக போவாங்க. அதனால் இவரெல்லாம் வந்து அவர் முனிதல் அப்படின்ற ஆசையை முனிந்தவன் அர்த்தம். முனிதல்னா துண்டித்து விடுதல், ஒழித்து விடுதல், அழித்து விடுதல், அதோடு அழித்து விடுதல், அதுதான் முனிவன், முனிதல். அதனால் அந்த வெறுமனே தலையை மட்டும் மொட்டை அடிச்சுக்கின்னு ஆசையெல்லாம் புலநடக்கெல்லாம் இல்லாமல் பொய்யெல்லாம் சொல்லி தெரிஞ்சுக்கின்னு இருந்தால் அவன் முனிவன் ஆகிவிட மாட்டான்.
இதால தான் சமயங்கள்லாம் தோல்வி காண்கின்றது. தம் சமயங்கள் உண்மைகளை அடிப்படையாக வைத்து ஆரம்பிக்கப்படுகின்றன. ஆனால் போக போக அவைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவைகள் வந்து அந்த பொய்மைத்தன்மை கொண்ட அந்த சமய தலைவர்களை கண்டிப்பதை கண்டிக்காமல் விட்டு விடுகின்றன. அவ்வளோ கண்டிக்காமல் அவர்களை விட்டு விடுகின்றன. அதை நம்ம நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா அது அது நியாயப்படி சாஸ்திரமே எழுதி சப்பக்கட்டு கட்டி அந்த கடைசியில் சப்பக்கட்டுகளுக்கே பிரச்சாரம் செய்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு விஷயம் உண்மை பேசு, அவ்வளவுதான். புறம் தூய்மை நீரான அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். உண்மை பேசு அப்படின்னு சொன்னால் உண்மை பேசணும், அவ்வளோதான். உண்மை பேச சொல்லணும், அதனுடைய நன்மைகளை எடுத்து சொல்லணும், அவ்வளோதான். ஆனால் அதுக்கு பதிலாக அங்கே போய்டுவான் எடுத்த உடனே பொய்மையும் வாய்மை இடத்து குறை தீர்ந்த நன்மை பயக்கும், அதை அங்கே போய் அவன் புழுவின புழு எல்லாத்துக்கும் சப்பக்கட்டு கட்டி அதையெல்லாம் ஒரு சாஸ்திரமாக்கி இந்த நேரத்தில் இப்படி புழுவலாம், அந்த நேரத்தில் இப்படி போடலாம், அது ஒன்றும் பண்ணாது. இப்போ பிராமணன் புழுவுனா அது வந்து புழுவில் சேராது, போய் எல்லாம் எழுதி வச்சு. அதுக்கு பிறகு பிரச்சாரம் உண்மை பேச என்பதை பிரச்சாரத்துக்கு பதிலாக இந்த சப்பக்கட்டு இதில் பிரச்சாரம்னா பெருசாக போயிடுச்சு, போயிடும்ல போயிடுச்சு. எல்லா சமயத்துலையும் அப்படி. அதுக்கப்புறம் சமய தலைப்பீடாக வந்து உக்காந்துட்டோன்னே அவர் பெரியவா ஆயிடுறார். அவர் உடனே அவர் பெரியவா சொன்னால் பெரியவாள் சொன்ன மாதிரி அவரை வச்சுக்கின்னு இந்த கூட இருக்கிறவங்களாம் அவரை சின்ன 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 தப்புகள்லாம் தலையாட்ட வைக்கணும் வச்சுட்டு அதுக்கப்புறம் பெரியவாவே அதெல்லாம் செய்யலான்ட்டார். பெரியவாலாம் பண்ணாட்டு திரும்ப அதெல்லாம் சாஸ்திரமாக நடைமுறை சாஸ்திரம் சுத்தமாக வீணாக போகுது. சுத்தமாக வீணாக போகுதுன்னா என்ன அர்த்தம்னா இலக்கு தவற விடப்படுகிறது. ஒரு சமயத்தினுடைய இலக்கு கிறிஸ்தவம் என்றால் இயேசு பிரானை தெரிந்து கொள்ள வேண்டும், அதுதான் சமயத்தின் இலக்கு. அதே போல புத்த மதம் என்றால் புத்த பகவானை சந்தித்து அவருடைய உபதேசம் பெற வேண்டும். ஏன்னா இன்றும் அவர் இருக்கிறார் என்பது தவப்பதிலே இருக்கிறது, அழியாத நிலையிலே அவர்கள் இருப்பார்கள் புத்தர்கள் அப்படின்னு. அதான் இலக்காக இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்து சமயமோ அல்லது சைவம் வைணவம்னு இந்துன்னு சொல்லாதன்றாங்க. சரி விடுங்க, சைவ வைணவம் சாக்தம் கௌமாரம் அவங்களுடைய எல்லாம் இருக்கிறது நம்முடைய ஆறு உட்பிரிவுகள். உட்பிரிவுகள் ஆக்குனாங்கன்னு வச்சுங்க, அப்படியே ஏதோ ஒன்று இருக்கட்டும். ஆகுடி நாமெல்லாம் இந்த இவங்களோட இந்த சப்பக்கட்டு பிரச்சாரத்துக்கு பின்னாலேயே ஜனங்க போட்டுவிட்டு இலக்கு தவறு விடப்படுகிறது, அவ்வளோ. அப்போ புதிதாக வருகிறவர்களுக்கு இலக்காக அந்த சத்தியகீர்த்தியா இரு என்று சொல்வதற்கு பதிலாக சத்தியகீர்த்தியின் பேர் வச்சு புழுவன் ஒரு பிராமணன் தான் இருன்னு ஆயிடும். அப்படி மாற்றி விட்டோம், அவ்வளோதான். எல்லாம் கெட்டு குட்டி சுவராவது. நான் சொல்றது இதுதான், இலக்கு தவற விடப்படுகிறது. விவேகானந்தர் சொன்னதை போல இந்து மதம் சடங்கு சம்பிரதாயங்கள் உயிரற்ற, உயிர் என்றது உள்ளே இருக்கிற கடவுள் பொருள் இருக்கணும். மாணிக்கவாசகர் சொல்ற சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் அப்படின்றார்.
இப்போ அந்த பொருள் தான் அந்த இடத்துல உயிர். அந்த பொருளை எப்போ காண வச்சுட்டாங்க. காண்பிச்சுட்டு வெறும் புற சடங்கு சம்பிரதாயத்தை சமயமாக்கி, அதாவது சொன்ன இந்து மதம் எப்பொழுது உயிரற்ற ஒரு ஸ்கெலட்டனாக மாறிட்டுன்னு சொல்லிட்டார் அவர். சடங்கு சம்பிரதாயவாதிகளால் போயிடுச்சு. அந்த அர்த்தமோ அதை அதை ஆராய்ச்சி செய்வதோ அதை நடைமுறைப்படுத்துவதற்கோ மக்களுக்கு பயிற்சி கிடையாது. இப்போ வெறுமனே சடங்கு சம்பிரதாயம், சடங்கு சம்பிரதாயம், இந்த சடங்கு செஞ்சுக்க, இந்த சடங்கு செஞ்சுக்க. ஏன்னா அந்த சடங்கால அவனுக்கு வருமானம் வரப்போகுது. அந்த சடங்கு செய்யறதுலேயே பெருசாக்கி வச்சு வருமானம் ஈட்டின்னு போயினே இருக்கான். அவ்வளோதான். அதால் அர்த்தங்கள் கோட்டை விடப்படுது. அவனுக்கு அது இதில் அவனும் கேட்டான், அவனை நம்பின மக்களும் கேட்டான். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது நமது சமயத்திலும் சரி, பிற சமயங்களிலும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆர்கனைஸ்டு ரிலீஜன்ட்டு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க எல்லாமே. என்னுடைய இது கூட சென்ட் பீட்டர் பிரிவில் கூட அமைப்பாக ஏற்படுத்தி ஆர்கனைஸ் பண்ணி அதை வந்து எல்லாருக்கும் எல்லா திசைகளிலும் சென்று பிரச்சாரம் செய்ய அனுப்பி எல்லாம் ஓகே. ஆனால் அந்த ஆர்கனைசேஷனே கடைசியில் கெட்டு போச்சு, கெட்டு போகுது. உடனே அதில் தலைமை பதவி, அதுக்கு அதில் கிடைக்கிற மரியாதை, மட்டு மரியாதை, அது கிடைக்கிற முக்கியத்துவம் அங்கே திரும்பிடுது சமயம். இயேசு பிரான் பார்த்தா கடைசி வரைக்கும் சாதாரண தச்சராக தான் வாழ்ந்திருப்பார். அவர் ஒன்றும் பெரிய மாட மாளிகை கூட கோபுரம் வச்சு வாழ்ந்திருக்க மாட்டார். பெரிய பெரிய ராஜாங்கெல்லாம் அவரை வந்து சல்யூட் பண்ணாங்கன்ற மாதிரிலாம் இருக்கவே இருக்காது அதெல்லாம். ஆனால் அவரை வைத்த இந்த ஆறு அமைப்புகள், அதுக்கு பிறகு அவருடைய அந்த தலைமைகள், அதுக்கு பிறகு அதை பிரித்து பிரித்து ஆர்கனைஸ் பண்ணி தான் நல்லா செஞ்சுன்னு போகிறாங்க. ஆனால் அது கடைசியில் இலக்கை கோட்டை எடுக்குது. அதில் இருக்கிற பொய்யர்கள், அது உள்ள பொய்யர்கள் நுழைந்த உடனே அவங்கள தடுக்கிறதுக்கும் சரியான வேலி கிடையாது. நுழைந்து விட்ட பொய்யர்களை வெளியேற்றுவதற்கும் அவர்களுக்கு தைரியம் கிடையாது. இந்த பொய்யர்களுக்கு ஜால்ரா போட்டு போய் போலியாக போடுறோம் தெரிஞ்சே போட்டு போட்டு தூக்கின்னு வர ஒரு குழு இருக்கும். எல்லாம் சேர்ந்து அது கெடுத்து குட்டி சேரும். இதே போல தான் எல்லாமே, எல்லா சமயமும். அதனால தான் மீண்டும் மீண்டும் இல்லைன்னா ஏன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தர் பிரச்சாரம் பண்ணார். இதை எல்லாருக்கும் புஸ்தகம் போட்டு கையிலேயே கொடுத்தாச்சு, கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நான் பாட்டு என் வேலையை பார்க்கலாம்ல. ஏன் உட்காந்து நானோ இல்லை என் போன்றவர்களோ ஏன் பிரச்சாரம் செய்கிறோம் என்றால், கோட்டை விட்டு விட்டார்கள், அதனால திரும்ப பிடிச்சி கொடுக்கணும் சமய சமுதாயத்து கையில். இதுதான் உண்மை, இதுதான் உண்மையான பிரச்சாரம், இதை பின்பற்றுங்கள்னு சொல் சொல்லி கொடுக்கணும். அந்த ஒரு அக்கறைக்காக தான் அதையெல்லாம் செய்கிறோம். இல்லைன்னா செய்ய வேண்டிய அவசியமே இல்லையா. இவ்வளோ பெரிய அமைப்புகளும் இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன்ஸும் எல்லாம் அற்புதமாக செயல்படுறாங்கன்னா என் பொருள் வேலையே இருக்காது. இன்னும் சொல்ல ரொம்ப ஜாலியாக இருப்பேன். நான் ஏன் பிராமணங்கிட்ட திட்டுவாங்க இல்லையா? பிராமண பொம்பளைங்க திட்டுறது பார்த்தா அப்படி இருக்குது.
அது அது என்னத்துக்கு எனக்கு தேவையில்லாத வேலை. நான் சிவனேன்னு எப்பவும் போல உடை கோவணம் உண்டு உறங்க புறன் திண்ணை உண்டு சொல்லிட்டு அழகாக அற்புதமாக இருக்கலாம். ஆனால் அது இல்லை. ஏன்னா கோட்டை விட்டு விட்டார்கள் எல்லா சமயத்தை சேர்ந்தவர்களும். அதனால தான் அது உண்மை உணர்ந்தவர்கள் அவர்களுக்கு அந்த உண்மையை எடுத்து சொல்ல வேண்டிய அவசியமாகிறது. அதில் இதுவும் ஒன்று இல்லை. இல்லைன்னா வந்து எப்போதுமே திருவள்ளுவர் காலமும் புத்தருடைய காலமும் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கணும். திருவள்ளுவர் காலமும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு அந்த காலம்தான் வருகிறது. அவர் அதுதான் என்ன சொல்கிறாரு, மழித்தலும் நீட்டலும் வேண்டாம் உலகம் பழித்தது ஒழித்து விடின். அதே தான் இங்கே சொல்லியிருக்குது. இச்சைகளுக்கும் பேராசைக்கும் அடிமைப்பட்டிருக்கும் ஒருவன் முனிவனாக இருப்பது எங்கனம். அப்படின்னா முனிவனாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? இச்சை இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, இவங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கக்கூடாது. அதான் அந்த பாடம். இந்த பாடம் படிக்கும்போது திரும்ப அது கீழே ரிவர்ஸில் படிச்சுன்னு போங்க. அப்போ நல்லா பயிற்சி கிடைக்கும். இந்த புத்திக்கு பயிற்சி கொடுக்கணும், வேறு வழியே இல்லை. புத்தி வந்து மூளை இயக்கத்தினால இயங்குவது தான் புத்தி. அந்த புத்தியை நாம் வந்து சரியாக பயிற்சி கொடுக்காம வச்சுட்டா அது சோம்பல் படும் சிந்திக்கிறதுக்கு. அந்த அதனால் அந்த சிந்தனை என்பது ஒரு சிறந்த பயிற்சி. இப்படிலாம் சிந்திக்கிறது கொடுக்கணும். திரும்ப கீழே இருந்து போகணும். அந்த பாடத்தை படிச்சுட்டு தலையை முண்டிதம் செய்து கொள்வதால் முனிவனாகிவிட மாட்டான். புலனடக்கம் இல்லாமல் பொய் சொல்லி தெரியும் ஒருவன் எப்படி முனிவனாவான்? அப்படியே அதை ஆமாம் அது மேலே கீழே படித்து அதை மனசை தாக்க வச்சுக்கணும். அப்படியானா முனிவனாகனா என்ன? முனிவனாக இருக்கணும்னா என்ன பொருள்? இச்சைக்கும் பேராசைக்கும் அடிமைப்பட்டிருக்கக்கூடாது, புலனடக்கம் இல்லாமல் பொய் சொல்லி திரியக்கூடாது. இதுதான் முக்கியம். இப்போ ஒருத்தன் முனிவனும் ஆயிட்டான், அவன் தலையை முண்டிதமாக செய்துக்கிறான். அப்போ அதுக்கும் சொல்லித்தர வேண்டியதாக இருக்குது இல்லையா? ஏன்னா நிறைய பார்த்துக்கிறேன். சரியான பக்குவத்தில் இருக்கிறவங்கள அந்த அதுக்கிட்டே வராமல் ஓரத்தில் நின்று கமெண்ட் அடிக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். வாழ்நாள் முழுக்க பார்த்துன்னு இருக்கிறேன், இப்பவும் பார்த்துருக்குறேன். அதை அவனுக்கு தேவையானதை எடுத்து வச்சுப்பான், அதை வச்சு ஒரு கமெண்ட் விடுவான் சரியான. அந்த அந்த அதுக்கு அந்த மாதிரி இடத்துல தான் பிரம்மேந்திரர் போன்ற மகான்களுடைய உபதேசங்கள்லாம் உபயோகப்படுகிறது. அப்போ அதை நுட்பமாக பிரம்மேந்திரர் சொல்றார். கருத்து அபிப்பிராயம் இரண்டு இருக்கிறது, இரண்டு இருக்கின்றன. நானும் செய்தி வாசிக்கிறவங்க மாதிரி பேசுறேன். செய்தி வாசிக்கிறவங்க யானைகள் கூட்டம் கூட்டமாக வந்ததுன்றான் செய்தி வாசிக்கிறவன். அது வந்தனால அந்த ஒரு பன்மையில சொல்லணும்னு கூட இப்போ இல்லை இல்லையா? அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏராளமான வாழை மரங்கள் முறிந்ததுன்றான். அது போட்டோம். அது போல அந்த புத்தியில புத்திக்கு வந்து பயிற்சி கொடுக்க வேண்டும். தலையை முண்டிதம் செய்து கொள்வதால் முனிவன். அதை பிரம்மேந்திரர் சொல்றார். அதை என்னன்னா, கருத்து என்று ஒன்று இருக்கிறது, அபிப்பிராயம் என்று ஒன்று இருக்கிறது. இறைவனை உணர்ந்தவர்கள் சொல்லுகிற அபிப்பிராயங்கள் எல்லாம் கருத்துக்கள். இறைவனை உணராத நிலையில அவர்கள் கருத்து என்று சொல்வதெல்லாம் வெற்று அபிப்பிராயங்கள் என்றார். எப்படி இருக்கு பத்தியா? இந்த உபதேசம் இப்ப என் போன்றவர்களுக்கு உபயோகப்படும். ஏன்னா சமுதாய பெரிய அவன் ஒன்றும் பெரிய அளவுல சிந்திச்சிருக்க மாட்டான், பெரிய பாடலாம். அவனுக்கு தோதாண்டு ஒன்று எடுத்து வச்சுக்கின்னு அதை நம்ம மேல உசு உசுக்குன்னு அஸ்திரம் விடுற மாதிரி விட்டுன்னு இருப்பான். அப்போ அந்த இடத்துல அந்த ஆழமான உண்மைகள், சமுதாயத்தையும் இறைவனை உணர்ந்து சமுதாயத்தை உணர்ந்து பணி செய்கிற மகான்களுடைய உண்மைகள் அவ்வளோ அற்புதமாக உபயோகப்படும், என் போன்றவர்கள் உபயோகப்படும். அப்போ வந்து இறைவனை உணர்ந்தவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லும் போது அவன் அங்கே நின்னுங்கன்னு இதெல்லாம் வந்து எல்லாம் தப்பு, நீ இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது மாதிரிலாம் சொல்லக்கூடாது, இப்படியே சொல்லியிருப்பான். அப்போ அதே நிலையில் இருக்க மற்றவங்க அது அது ஒரு நல்ல விஷயம் மாதிரி தெரியும், அவங்களும் அது பின்னால ஏமாந்துருவாங்க. ஆனால் அந்த ஆழமாக ஏன் சொல்லுகிறார்கள்? புத்தியை வைத்து எதையும் வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம். புத்தியை நம்ம உபயோகப்படுத்தணும்னா எப்படி வேணாலும் திரு திருப்பி போடலாம். அந்த வேலையை சாத்தான் செய்துன்னுவாங்க கிறிஸ்தவர்கள். வார்த்தையை புரட்டி போடும், அர்த்தத்தை புரட்டி போடும் சாத்தான், ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது போல இதெல்லாம் ஒரு ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொன்னா அவங்க எவ்வளவு ஆழ்ந்து சொல்கிறார்கள், அதை அது எந்த அளவுக்கு உணர்ந்து சொல்கிறார்கள், அந்த மாதிரிலாம் பார்க்கவே மாட்டான். அவனை வச்சு அவன் எப்படி அரைகுறையா உளறி சுத்தின்னு வருவானோ அதே மாதிரிதான் அவங்களும் வளருவாங்கன்னு ஒரு நினப்பு. அதனால அப்படி அப்படியே கமெண்ட் அடிக்க வேண்டியது. நம்ம அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லின்னு இருக்க முடியாது. அந்த மகான்களுடைய உபதேசங்கள் அந் அதை சாதக திசையிலே அந்த இறைவனை நோக்கி பயணப்படுவர்களுக்கு அவ்வளோ அற்புதமாக உபயோகப்படும். பாவ உணர்ச்சிகள் சிறியவையாயினும் பெரியவையாயினும் அவைகளை எப்போதுமே அடக்கி ஆள்பவனே முனிவன் எனப்படுவான். இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா ஒரே வார்த்தை வரியில சொல்றார், பாவ உணர்ச்சிகள், புலனடக்கம் இல்லாமல் இருக்கிறது, பொய் சொல்லி திரியறது, இச்சைக்கும் பேராசையும் அடிமைப்பட்டிருப்பது, இது எல்லாமே என்ன பாவ உணர்ச்சிகள். இது இல்லாத மீதி பாவ உணர்ச்சிகளே இருக்கிறது. அதனால ரெண்டாவது பாடத்துல அதை கன்க்ளூட் பண்றார். பாவ உணர்ச்சிகள் சிறியவையாயினும் பெரியவையாயினும் அவைகள் எப்போதுமே அடக்கி ஆள்பவனே முனிவன் எனப்படுவான். எப்பொழுதுமே அடக்கி ஆள்பவன் தான் முனி. ஏனெனில் அவனே தீமை அனைத்தையும் அவித்தவன். அதான் முனிவன் என்பதற்கு அவித்தவன் பொருள். அற்புதமா இது பாடத்திலே ரெண்டு வந்துச்சு பார்த்தீங்களா? முனிதல்னா நான் ஒழித்து விடுதல், துணி துண்டித்து விடுதல், அதோடு அதை நீக்கி விடுதல்லாம் சொன்னேன். அற்புதமா முடியும் போதே அதே அதே வார்த்தை அழகா முடியுது. அவித்தவன், அவித்து விடுதல், ஆசைகள் எல்லாம் அவித்து விடுதல், புலன புலன் இன்பங்களெல்லாம் அவித்து விடுதல், இச்சைகளையும் பேராசை அவித்து விடுதல், பொய் சொல்லி திரிவதை அவித்து விடுதல், புலனடக்கம் இல்லாமல் இருக்கிறது அவித்து விடுதல். இதெல்லாம் அவி அவித்தால்தான் அவனே முனிவன் எனப்படுவான். அதெல்லாம் ஒழித்தான் என்றே பொருள். அதுதான் இந்த இரண்டாவது சொல். அதனால் முதல்ல தனித்தனியாக சொல்லுது. ரெண்டாவது பாடத்துல பாவ உணர்ச்சிகள் ஒரு வார் ஒரு வார்த்தையில சொல்லி, இதெல்லாம் பாவ உணர்ச்சிகள். இது இல்லாமல் என்னென்ன பாவ உணர்ச்சி இருக்கோ அவளை எப்போதுமே அடக்கி ஆள்பவனே முனிவன் எனப்படுவான். ஏனெனில் அவனை தீமை அனைத்தையும் அவித்தவன். ஏன்னா பாவம் வந்து தீமையை தான் தரும். பார்ப்பதற்கு நன்மை தருவதை போல தெரியுமே தவிர அது ஆனால் தீமையைத்தான் தரும். அதனால தான் அதை அவிக்க சொல்லுகிறார்கள். அதனால் இந்த இரண்டு பாடங்கள், புலனடக்கம் இல்லாமல் பொய் சொல்லி திரியும் ஒருவன் தலையை முண்டிதம் செய்து கொள்வதால் முனிவன் ஆகிவிட மாட்டான். இச்சைகளுக்கும் பேராசைக்கும் அடிமைப்பட்டிருக்கும் ஒருவன் முனிவனாயிருப்பது எங்ஙனம்? பாவ உணர்ச்சிகள் சிறியவையாயினும் பெரியவையாயினும் அவர்கள் எப்போதுமே அடக்கியாள்பவனே முனிவன் எனப்படுவான். ஏனெனில் அவனே தீமை அனைத்தையும் அவித்தவன். இதுதான் இன்றைய தம்மபத பாடங்கள். இதை இந்த நிலைகளை ஜெயித்து இந்த உபதேசங்களை செய்த புத்த பகவான் Non-brahmin. அவர் ஒன்றும் நம்முடைய இந்து மதத்தை சொல்வதை போல கேஸ்ட் ஹைரார்கியில் சுதரனாக பிறந்து, வைஷ்யனாக பிறந்து, சுத்திரனாக பிறந்து, பிராமணாக பிறந்து, அந்த பிராமணனில் யார் சரியாக வளரானோ அவன் தான் அடைவான், அதெல்லாம் இல்லை. நான் பிராமணர் இருந்தே ஒரு பெரிய நிலையை எட்டி பிடித்தார். அதனால் அதை நினைவிலே Non-brahmin மக்கள் நினைவிலே அதை வைத்துக் கொள்வார்கள். பிராமணர்கள் ஏதோ ஒன்று ஆர்கியூ பண்ணிக்கிட்டோம், அவங்க ஏதோ ஜாதி பெருமைன்றதை ரொம்ப அதிகமாக டைட்டாக பிடிச்சிட்டு தொட்டு தான் அதுக்கு தண்டனையாக அந்த ஜாதியை எல்லாரும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் திட்டாதவனே கிடையாது. அவ்வளவு திட்டுறானுங்க. ஏன்னா அவ்வளோ அவசரப்பட்டிருக்கான் அவனுடைய ஜாதி பெருமை. அவன் வந்து ஜாதிக்கு பெருமை வரணும்ன்ட்டு அவனுக்கு எல்லா கெடுதியும் செஞ்சா கடைசியில் அந்த ஜாதி அவனுக்கு எதிர்பார்த்தோட அதிகமாக கெட்ட பேர் தான் வந்து சேர்ந்துச்சு. இன்னைக்கு திட்டாதவனும் கிடையாது, அவங்கள குறை சொல்லாதவனும் கிடையாது. ஏன் அதுதான் அது அந்த இடத்துல இருக்கிற தீமை. அந்த ஒரு தர்மம்னா நடுநிலை என்றது. அந்த நடுநிலை நிற்காம அதை ஓரம் சார்ந்து தன் சாதிக்கு பெருமைன்ற பேர்லையும் தன் சாதிக்கு லாபம்ன்றது மட்டும் செயல்படுத்தினா அது முதல்ல இப்போ கெட்ட பேரை வாங்கி கொடுத்துருக்குதுன்றது உலகம் பூரா தெரிஞ்சு போச்சு. அடுத்து என்னென்னமோ செய்யும். அது மக்கள் வந்து அதை பார்த்து அதுலேருந்து பாடம் கற்பார்கள். யூத யூதர்களை பார்த்து பாடம் கற்றது உலகம். எப்படி இருக்கக்கூடாது, யூதர்கள் பெருமை பேசி எப்படி ஓஹோன்னு இருந்தவங்க எப்படி அழிந்தார்கள். அதை பார்த்து நம்ம இந்தியாவிலிருந்து இந்த ஒரு இனத்தை பார்த்து எதிர்காலத்தில் பாடம் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அவர்களை விடுங்கள். நீங்கள் அவர்களுடைய பொய்வாதங்களை வைத்து தாழ்வு மனப்பான்மை உருவாக்கி கொள்ளக்கூடாது, அவ்வளவுதான். அவங்க சொல்றதெல்லாம் ஒரு உண்மை இருக்கும் போது தான் நம்ம இந்த ஜாதியில் பிறந்துட்டு தான் நம்மளால் இதெல்லாம் வர முடியல போல் தான், இந்த மாதிரி எண்ணம் வரவே கூடாது. அதற்காக தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், புத்த பகவான் Non-brahmin, நானும் Non-brahmin, நீங்கள்லாம் Non-brahmin. இந்த பாடங்களை நீங்கள் சிந்தித்து உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் செயல்படுத்தினால் நீங்களும் உயர்ந்த நிலைகளை எட்டி பிடிக்கலாம். அதற்காக இவைகளை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பாடங்களை நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.